Hi guys, welcome to Bhavani fishing. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது பார்த்திங்கன்னா ஒரு 3.5 லாயம் தெரியுதுங்களா? ஹைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மட்டும் இருக்கும். கயிறு இது ஷோல்டர் மட்டும் வராது, இவ்வளோ தான் இருக்கும் வலை. ஓகேங்களா? இப்போ விட்றதுக்காக நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கவங்க கொஞ்சம் மேலே வெறுமனே கயிற்றுல மட்டும் சுற்றி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் கயிறு இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. கயிறு முறுக்கெடுத்து தான் போட்டிருக்கு. அது இல்லாமல் தக்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி இருக்குன்னு ஒரு ஐடியா இருக்குது உங்களுக்கு, தெரியுதுங்களா? அதே மாதிரி பர்ஃபெக்ட் நாட்டிங் தான். ஒரு நாட்டிங் கூட ரிலீஸ் ஆகாத அளவுக்கு பண்ணியிருப்போம். ஒரு ஏரியா ஒரு நாட்டிங்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வலை வச்சுருக்கோம் அப்படிங்கிறது ஒரு ஐடியா இருக்கும். ஓகேங்களா? ஃபுல்லாகவே வலை ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா 320 அடி ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோனா 320, அதாவது ஒரு 100 மீட்டருக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வலை யாருக்கு போகுது அப்படின்னா, சிட்டி பாபு அப்படிங்கிற ஒரு நண்பர் தான் ஆந்திராவிலேருந்து சித்தூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. அவருக்காக இந்த வலையை ரெடி பண்ணியிருக்கோம். வலை வந்து 80 mm, அதாவது 80 80வில் பண்ணியிருக்கோம். இது MD வந்து பார்த்தீங்கன்னா 17 MD வரும். ஓகேங்களா? 17 MD தான் அந்த வலை. 17 MD height டோட்டலாகவே. வலை திக்னஸ் பார்த்தீங்கன்னா 16 தான், பியூர் நைஸ். வலை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஈயம் போட்டிருப்போம்னு ஒரு ஐடியா இருக்கும். வலையோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், எந்த அளவுக்கு குவான்டிட்டி இருக்குன்னு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? வலை ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், நீங்கள் எடுத்து ஜம்முன்னு விடலாம், எங்கேயுமே லாக் ஆகாது. அந்த அளவுக்கு நம்ம நீட்டாக அதில் ஒர்க் பண்ணியிருப்போம். பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும் வலை. வலையோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அகலப்பட்டிருக்கேன்னு பாருங்கள். வலை ரொம்ப ஈஸி, கன்வீனியண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு எடுத்து விடுறதுக்கு. எந்த ஒரு விஷயம் இருக்காது, நீங்கள் எந்த இருந்தாலும் எடுத்து விடலாம். அந்த அளவுக்கு வலை நீட்டாக பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி வலை வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். அடுத்து இன்னும் 2 வலை வந்து நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 வலை இருக்குது. அது வந்து ஒரே டேட்டில் நம்ம டிஸ்பேச் பண்ணலாம். ஒவ்வொரு வலையும் ஒவ்வொரு டேட்டில் டிஸ்பேச் பண்ணங்காட்டி 3 வீடியோவையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இந்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மணி வலை ஒன்று ஆர்டர் ஆகிருக்கு. அதனோட ஹைட்டு பார்த்திங்கன்னா இடுப்பு ஹைட்டு தான் வரும். இந்த ஹைட்டில் ஒரு வலை ரெடி ஆகிட்டு இருக்குது. அது ஒன்று நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு அது வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வீச்சு வலை ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு 3 விரல் ஆயத்தில் 3 விரல் டைட்டு, அதாவது ஒரு 2.5 2.75 அந்த ரேஞ்ச் சொல்லலாம். ஒரு வலை ரெடி ஆகிட்டு இருக்கு அதுவும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஆற்றுக்கு ஒரு மாலுக்கு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. இப்போ அவருக்காக அது பண்ணிகிட்ருக்கோம். மணி வலை ஒன்றும் இல்லை, ஒரே நண்பருக்கு 2 வலை. ஓகேங்களா? அடுத்த வலையை பற்றி பார்க்கலாம். ஆகே, இந்த வலை பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 70 அடி நண்பர் கேட்டிருந்தார். 70 அடிக்காக தான் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி தான் தக்கை இன்டர்லாக்கிங் பண்ணி போட்டிருக்கோம். ஹைட் பார்த்தீங்கன்னா 10 அடி வர மாதிரி கேட்டிருந்தார். தெரியுதுங்களா?
இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இது கரெக்டாக ஒரு 70 அடி கட்டுறாரு, நம்ம ஒரு 75 அடி வச்சு கொடுத்துருக்கோம். அவர் ஏரியா ரொம்ப சின்னதாக இருக்குமா, அதிகமாக மீன் பிடிக்கிற அளவுக்கு ஏரியா கிடையாதுங்களா, அதனால் கம்மியாக இருந்தால் போதும்னு கேட்டிருந்தாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாறை போகுது. மணப்பாறையிலேருந்து ஒரு நண்பர். இது 3 பேர்லாம் தான், பெருசு கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், கரெக்டாக 3 விரல் தான் போகும். லாக்கிங் சிஸ்டம் நீட்டாக தான் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். டபுள் கயிறு தான் போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது இன்னொரு வலை இருக்குது நண்பர்களே, அது என்ன வலைங்கிறது பார்க்கலாம். ஓகே கைஸ், இந்த வலை பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் நண்பர் ஒருத்தர் இருக்கார், சுரேஷ் அப்படிங்கிறவருக்காக இந்த வலை பண்ணியிருக்கு. அவர் எவ்வளோ 5வது வலை வாங்குறாரு நம்மகிட்ட, 5th net. ஓகேங்களா? அவர் இந்த வலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா 180 அடி பண்ணியிருக்கு. 180 அடி இருக்குங்க. வலை பார்த்தீங்கன்னா தெரியும். கயிறு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கோம். அவர் கொஞ்சம் ஹெவியாக கேட்டிருந்தாருங்காட்டி கொஞ்சம் ஹெவியாகவே பண்ணியிருக்கு இந்த டைம். இதுவும் அதே மாதிரி சைஸிங் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக பெருசு பண்ணியிருக்கோம். அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா 7 அடி இருக்கும். ஓகேங்களா? வலையோட ஹைட்டு இந்த ரேஞ்ச் இருக்கும். ஃபுல் ரேஞ்ச் ஓகேங்களா? மேலே வெள்ளை கயிறு தான் வேணும்னு அந்த டைம் கேட்டிருந்தார். அந்த வெள்ளை கயிறு போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். லூஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? நீட்டாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். வலை எடுத்து விட்டிங்கன்னா ஜம்முன்னு போயிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு வலையும் ஒவ்வொரு நாள் டிஸ்பேச் பண்ணுறதுனால நம்ம ஃபுல்லாக வீடியோ கொண்டு வர முடியல. அதனால் ஒன் ஒன் ஜாயின் பண்ணலாம்னு முடிவு பண்ணி வச்சுக்கோங்களேன். ஓகே கைஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வலை தேவைப்படுது அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் கொடுத்துருப்பேன். அதை டச் பண்ணி உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நமக்கு வந்து அனுப்பி விடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. மேக்ஸிமம் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த சைஸில், அதாவது இவ்வளோ திக்னஸில், இவ்வளோ ஹைட்டில், இவ்வளோ லென்த்தில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நம்ம அதை கரெக்டாக உங்களுக்கு என்ன மாதிரி வேணுங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிட்டு எவ்வளோ ப்ரைஸிங் வரும் அப்படிங்கிறத வித்தின் ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் நம்ம டீம் ரிப்ளை பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடச்சிடும். ஓகேங்களா? நம்ம ஆல் ஓவர் இந்தியாவே பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எஸ்டி கொரியரில் முடியல அப்படின்னா உங்களுக்கு எந்த கொரியர் கன்வீனியண்ட்டாக இருக்கும் அந்த கொரியரில் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதை நீங்கள் இந்த கொரியரில் வருமா வராதாங்கிற டவுட்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த கொரியர் நம்ம வலைக்கான சார்ஜ் வந்து ஒரு வலை பண்ணுறோம்னா அந்த வலைக்கான சார்ஜ் எடுத்துக்கும். கொரியர் வந்து எஸ்டி கொரியரில் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணி கொடுக்குறதுனால நம்ம எல்லா பக்கம் எஸ்டி கொரியர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எந்த கொரியரில் வேணால் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? Thank you.